குறைஞ்ச விலையில் ஒரு ஏக்கர் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு ஏக்கர் 8 லட்சம் ரூபாயில் கோழி பண்ணை போடுறதுக்கு சூப்பர் இடங்க. ஊருக்கு அவுட்டரில் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் ஆலங்குளம், ஆலங்குளத்துலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் ராமநகர்னு ஒரு ஊர் வரும். இந்த ஊருக்கு அடுத்த தென் பக்கமாக தாளையத்துன்னு ஒரு கிராமம் வரும். இதுதான் தாளையத்து கிராமம். இந்த கிராமத்திலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் அமைஞ்சிருக்குது. இதுதான் நம்ம ஆலங்குளத்துலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற மெயின் ரோடு. இதில் தாளையத்துன்னு ஒரு கிராமம் வரும். இந்த கிராமத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு நல்ல ஏரியாவில் சூப்பரான இடம், நல்ல சரல் கலந்த செம்மண் லேண்டு. கோழி பண்ணை போடுறதுக்கு ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏதாவது அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இதுதான் நம்ம இடத்துக்கு போகிற ரோடு. ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தார் ரோடு இருக்கும். இந்த தார் ரோடுக்கு அடுத்து மண்பாதை, இந்த பகுதியில் மண்பாதை, இந்த மாதிரி மண்பாதை, ஒரு 300 மீட்டர் மண்பாதை. அதுக்கடுத்து நம்ம இடம் வந்துடுது. மங்கம்மாள் சாலையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ப்ராப்பரான ஒரு பாதை வசதியோடு அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் அமைஞ்சிருக்கிற குளம். ஸோ வாட்டர் சோர்ஸ்க்கும் பிரச்சனையே இல்லை. சுற்றி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடங்க. அல்லது கோழி பண்ணை அமைக்கணும்னு நினச்சாலுமே சூப்பர் இடம். இதுதான் பாதை, மங்கம்மாள் சாலை. இதுதான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். நம்ம இடம் நல்ல நீளமாக அமைஞ்சிருக்குது. ஒரு பெரிய குடோன் பர்பஸ்க்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 8 லட்ச ரூபாய் தான். ரீசனபிளான ப்ரைஸில் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல சரல் கலந்த செம்மண். ஆலங்குளத்துலேருந்து 6 கிலோமீட்டர்லையும் அம்பாசமுத்திரத்துலேருந்து 14 கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு மேல் பக்கமாக தாளையத்துன்னு ஒரு கிராமம் இருக்குது. நம்ம இடத்துக்கு தென் பக்கமும் வடக்கு பக்கமும் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடம் சரல் கலந்த செம்மண்ணாக இருக்குது. ப்ராப்பரான டாக்குமெண்ட்டோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே, இல்லைன்னா குடோன் பர்பஸ்க்கோ ஒரு சின்ன பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவோ ஒரு இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்த விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம்.